கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 71:21. என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். எனக்கு அருமையானவர்களே, சங்கீதக்காரராகிய தாவீதினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆடுகளுக்கு பின்பாக, கரவலாடுகளுக்கு பின்பாக நடந்து கொண்டிருந்த அவரை கர்த்தர் இஸ்ரவேலின் சமஸ்த ராஜாவாக உயர்த்தினதை, மேன்மைப்படுத்தினதை நாம் பார்க்க முடியும். அதே வேளையில அவர் தேவனுடைய திட்டத்தை விட்டு, அவருடைய பிரசன்னத்தை விட்டு, நடத்துதலை விட்டு அவர் சுயமாய் இருந்த நாட்களிலே அவர் தன்னுடைய மேன்மைகள் எல்லாவற்றையும் இழந்ததையும் நாம் பார்க்க முடியும். ஆனால் அதே சமயத்துல மீண்டுமாக தேவ சமூகத்துல தன்னை ஒப்பு கொடுத்து தன்னுடைய தவறுகளை அறிக்கை செய்து அவர் மட்டுமே தன்னை உயர்த்த முடியும் என்று சொல்லி நம்பி அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது தேவன் அவரை மீண்டும் மேன்மைப்படுத்தினதையும் அவரை தேற்றினதையும் உயர்த்தினதையும் பார்க்க முடியும். எனவேதான் சங்கீதக்காரர் இந்த சங்கீதத்துல 21வது வசனத்துல என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் மேன்மை இழந்து போயிருக்கலாம், நம்முடைய ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போயிருக்கலாம். நம்முடைய மீறுதலின் நிமித்தம், அக்கிரமத்தின் நிமித்தம், அநியாயத்தின் நிமித்தம், தேவ திட்டத்தை விட்டு நாம் விலகினதின் நிமித்தம், அவருக்கு பிரியமில்லாததை செய்ததின் நிமித்தம் மேன்மையை இழந்து போன ஒரு சூழ்நிலை இருக்கலாம். சங்கீதக்காரனாகிய தாவீதை போல நாம் அர்ப்பணித்து நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது மறுபடியும் நம்மை தேற்றி நம்மை மேன்மைப்படுத்த அவர் வல்லவராயிருக்கிறார்.